ஹாய் ஹலோ ஹாய்ஸ், நான் உங்கள் ஹவுஸ் டிரைவர். என் YouTube channel JBIN friends channel. நாங்கள் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா ஏர்போர்ட்டு போய்கிட்டு இருக்கிறோம். ஏர்போர்ட்டுக்கு இந்த பின்னாடி உட்காந்துருக்காப்புல தம்பி, அந்த தம்பியோட அண்ணன் வர்றாப்புல. லீவுக்கு போனாலும் ரிட்டர்ன் வர்றாப்புல. ஆமாம், ஏர்போர்ட்டு போய்கிட்டு இருக்கிறோம். அந்த பையன் மேரேஜ் முடிச்சுட்டு புது மாப்பிள்ளை. இவங்க அண்ணன் கல்யாணத்துக்கு மேரேஜ் போக முடியல. தம்பி வந்து அண்ணன் மேரேஜ் டைம் தான் இந்த தம்பி வந்தாப்புல ஒரு மாதத்துக்கு முன்னாடி. போக முடியாத கவலையில் கொஞ்சம் இருக்கிறாப்புல, ஃபீலிங்கில் இருக்காப்புல. ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பி எப்படி ஃபீல் பண்ணிக்கிறான்னு ஏர்போர்ட்டில் போய் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்டு நாங்களும் போய் பார்க்க போகிறோம். அவங்க ஃபீலிங் எப்படி இருக்குன்னு, அண்ணனும் தம்பி எப்படி கட்டி தழுவிக்கிறான்னு பார்ப்போம். வாங்க. இந்த
பார்க்குறவங்க மறுபடியும் நான் சொல்கிறேன், சரியாக நான் சொல்லலை. உங்கள் Qatar house driver, என் YouTube channel JBIN friends channel. இந்த சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த கில் பட்டனை தட்டி விடுங்க. வாங்க, அந்த பையனை போய் ஏர்போர்ட்டில் கூட்டிகிட்டு வருவோம். இந்த வீடியோ பார்க்குறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கத்தாரில் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, என் ஊர் காரைக்குடிக்காரவங்களாக இருந்தாலும் சரி, பார்க்குறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உலக நாட்டில் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, என் யூடியூப்புக்கு சப்போர்ட்டிங் பண்ணுங்கள். மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டிக்கிறேன், உங்கள்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறேன். மென்மேலும் வளர நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட்டிங் பண்ணணும். என் யூடியூப் சேனல் ஜேபிஎனுக்கு சப்போர்ட்டிங் பண்ணுங்கள். இந்த மார்க்கிங் வருது பாருங்கள், அந்த மார்க்கிங் காட்டுறேன் பாருங்கள். அந்த மார்க்கிங் வர்றது தான் 80 கேமரா. 80க்கு மேலே போணுச்சுன்னா கேமரா அடிச்சிடும். இந்த பக்கத்தில் வருது பார்த்தீங்களா, இதுதான் கேமரா. 350 ரியால் ஸ்பீடுக்கு தகுந்தாப்புல காசு. எவ்வளோ ஸ்பீடு போனோம்னா அந்த ஸ்பீடுக்கு கேமரா அடிச்சிடும். இருக்குது 100 கேமரா இருக்குது. ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி போனால் 60 ஸ்பீடு கேமராலாம் இருக்குது.
ஏர்போர்ட்டுக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம். ஒரு 1.5 கிலோமீட்டர் தான். இதுதான் ஏர்போர்ட்டு. சுற்றி சுற்றி அங்கிட்டு போகணும். 1.5 கிலோமீட்டர் சுற்றி போகிற மாதிரி வச்சுருக்காங்க. கேமரா வந்து 60, 61 போனாலும் கேமரா அடிச்சிடும். பிக்கப் பண்ணுறதுக்கு போகிறோம்னால லேண்டிங் இது போகிறோம், பார்க்கிங்.
ரைட் சைடு வந்து பேக்கப்பு, இந்த லெஃப்ட் சைடு வந்து லேண்டிங். ஆ ஆ
அப்பாச்சி தானே
எது தம்பி ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கிறாப்புல, அண்ணனை பார்க்குற தருவாயில் இருக்கிறாப்புல. ஆமாம், எப்படி கட்டி பிடிச்சிக்கிறான்னு பார்ப்போம். அண்ணனுக்கு எவ்வளோ அழுக வருதுன்னு பார்ப்போம். தம்பி தெரியுறாப்லையா? ஆ தெரியுறாப்புல தெரியுறாப்புல. ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. தம்பி எங்கே அண்ணன் எங்கே இருக்கிறாப்புலன்னு தெரியல. இது கேட்டு 1 2 3 4 இருக்குது. எந்த கேட்டில் தம்பி நிற்கிறாப்புலன்னு தெரில. எனக்கு தம்பி, இந்த தம்பிக்கு பின்னாடி உள்ள ஆளுக்கு அண்ணன். பையன் அந்த வரான் பாருங்க, இந்தா வர்றான். அன்னைக்கு மாட்ட இந்த வந்துக்கிட்டு இருக்கிறான் பையன். பாருங்க அண்ணன் தம்பிக்குள்ள பாசத்தை பாருங்க எப்படி இருக்காங்க. என்னப்பா எப்படிப்பா இருக்கா?
பாய்.
இந்தா
என்ன சரி இதா என்னது?
அந்த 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 போய்க்கிட்டு பாரு. நண்பர்கள் பார்த்துக்கிறாங்க பாருங்க, ரெண்டு நண்பர்கள்.
கொடியெல்லாம் கட்டிக்கலாம் வேற லெவல்ல.
4 கணக்கில் ரெண்டு பேரும் பேசிக்குவா தவறு மாதிரி இவங்க ரெண்டு பேரும். ஆமாம், என்ன உடம்பு அவன் சூப்பராக வந்தேன்.
அழைச்சது பாய், செம்ம அழைச்சது.
ஆ ஆ அதான் யூடியூப்பில் வருது பார்த்துக்க.
யூடியூப்ல.
ஆமாம், வேற என்ன? என்ன தம்பி பாசத்தை பார்ப்போம் ரெண்டு பேரும். எங்கே இன்னும் ஏறலையா?
ஆமாண்ணா,
தம்பி சொல்லியா, நல்லா இருக்கியா?
எப்படி இருக்கீங்க?
வீட்டுல நல்லா இருக்காதா?
சலாம் சொல்லுப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ சலாம் சொல்லி இந்த யூடியூப்புக்கு ஷேர் பண்ண சொல்லியா? JBIN.
என்ன இது புரியல, யூடியூப்ல லைவா?
ஆமாம் ஆமாப்பா, லைவ் இல்லை, இது ரெக்கார்டிங் தான் பண்ணுறேன்.
அது சரி.
ஆமாம், யூடியூப் சேனல்.
நான் இது ஸ்டிக்கர் வாங்கியிருக்கனாலயா? அது சரி.
ஸ்டிக்கா மைக் ஓடிக்கிட்டு இருக்கு, அதை பார்க்கலையா நீ?
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், ஜே ஜே என் யூடியூப் சேனல் JBI friends சேனலுக்கு ஷேர் பண்ண சொல்லு.
ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், ஷேர் மட்டும் சொல்கிற, மற்றதெல்லாம் சொல்ல. சரி அண்ணன் தம்பி பேசிக்கங்க.
இல்ல சத போட்ட மாதிரி தெரியலையே, எப்படி மாதிரி தானே இருக்கு.
பாருங்க என்ன பேசிக்கிறாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்.
உன் அண்ணன் அண்ணன் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்காளா?
ஆமாம்,
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நல்லா இருக்காங்க.
அண்ணன் என்ன பண்றாப்புல? இங்கே தானே ஊர்ல தானே இருக்காப்புல?
யாருண்ணா?
அண்ணன் தானே வந்தாப்புல
திருச்சியில.
திருச்சியில?
ஆ, ஆமாண்ணா ஆமாண்ணா.
ரைட்டு, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.
Next வீடியோவில் பார்ப்போம்.